அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். Bismi ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலு ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலு ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலு. இன்னைக்கு என்ன பேச போகிறேன்னா, நாளைக்கு அரப்பா நாள், ஒன்பதாம் நோன்பு. அதனால் அதை பற்றி இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இதில் என்ன செய்யணும்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். மறுபடியும் சொல்கிறேன், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். மீதம் ஹைர் வஹலா மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது இது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அது வேற கலிமா. இது வந்து கொஞ்சம் ரெண்டு வித்தியாசம் இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது வந்து நானூறு முறை ஓதணுமா. கொஞ்சம் நமக்கு ஒன்றும் வாய்க்கு ஒன்றும் வேலை இல்லை. நம்ம கணக்கு வச்சாலும் சரி கணக்கு வைக்காலும் சரி, அதை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க, அதான் நன்மை அதிகமாக தெரியும். அப்புறம் ஈத் முபாரக்குன்னு எல்லாருக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லிடுறேன், என்னுடைய சேனலுடைய எல்லா மக்களுக்கும் ஈத் முபாரக். அது சொன்னால் சுன்னத்தான். இது சுன்னத்துன்னு எனக்கு தெரியாது. இத்தனை நாள் நான் ஈத் முபாரக் சொல்லுவோம். ஆனால் இது சுன்னத்து, சுன்னத்துனா அல்லாஹ் ரசூலாவுடைய வழிமுறை, ரசூலாவுடைய என்ன வழிமுறையோ அதுதான் சுன்னத்துன்னு சொல்கிறது. அதனால் ஈத் முபாரக் நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கீங்க, எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஃபஜ்ரு தொழுகையில் நூறு தடவை தௌபா ஓதுங்க. தௌபா சொல்லி கொடுத்துருக்கேன். அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, அல்லாஹும் மகபிரலி வருகம்னி, மறக்காமல் இதை வந்து நூறு தடவை ஓதி ஓதுங்க, அல்லாஹ் வந்து நன்மையை தருவான். அப்புறம் சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம், இதை வந்து முந்நூறு தடவை ஓதி நம்ம தாய் தகப்பனாக இருந்தாலும் மற்ற எல்லா மூமிஸ்லமான கபராளிகளுக்காகவும் நீங்கள் கதியாக செய்யுங்க. யாரா நான் ஓத முதல்ல சலாத் சொல்லிக்கிறேங்க, அப்புறம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், இதை வந்து தச்சுமணி வச்சு முந்நூறு தடவை ஓதி எல்லா மூமிஸ்லமான கபராளிகளுக்காக நான் எத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்கிறான், ரொம்ப நன்மை தருவானா ரஹ்மான். அப்புறம் அல்லாஹ் அக்பர் முத போன பெருநாளைக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அல்லாஹ் அக்பர் க இது க தக்பீர் சொல்லணும்னு. அது மாதிரி இந்த பெருநாளைக்கும் சொல்லணும். மூணு நாளைக்கு தொயந்து சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். எப்படி சொல்லணும்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து, அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து. சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இந்த தக்பீர் சொல்லிட்டு சலாத் சொல்லணும்னு எனக்கு தெரியாது, இப்போ தெரிய வந்து அதனால் நான் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். மறுபடியும் சொல்லி கொடுக்கணுமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் வல்ஹம்து. ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகலுகு, ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு, ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு. இப்படி ச அல்லாஹ் அக்பர் கபீரா சொல்லும்போது சலவாத்தையும் சொல்லி நிறுத்துங்க இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் அவர் கொஞ்சம் அவர் கொஞ்சம் கஷ்டமானது தான், அதனால் நிறுத்தி சொல்லித்தரேன், நீங்களும் அதை சொல்லுங்கள். இதில் நன் ரொம்ப நன்மை இருக்கான். சுபஹான் அல்லாஹி பிஸ்மின் பிஸ்மி பிஸ்தமாயி அர்ஷுகு பி சுபஹான் அல் சுபஹான் அல்லதி பிஸ்தமாயி அர்ஷுகு சுபஹான் அல்லாதி சுபஹான் அல் சுபஹான் அல்லதி ஃபில் அர்லி மவுத் மவுத்தி உஹு சுபஹான் அல்லதி ஃபில் அர்லி மவுத்தி உஹு. முதல்ல சுபஹான் அல்ல சுபஹான் அல்லதி பிஸ்தமாயி அர்ஷுகு சுபஹான் அல்லதி பிஸ்தமாயி அர்ஷுகு சுபஹான் அல்ல சுபஹான் அல்லதி பி ஃபில் அர்ஷி மௌத்துகு. அப்புறம் சுபஹான் அல்லதி ஃபில் ஃபக் ஃபக்ரி சபிலுகு சுபஹான் அல்லதி ஃபில் ஃபக்ரி சபிலுகு சுபஹான் அல்லதி ஃபில் ஜன்னத்தி ரஹ்மத்துகு சுபஹான் அல்லதி ஃபில் ஜன்னத்தி ரஹ்மத்துகு சுபஹான் அல்லதி ஃபின்னாரி சுல்தானுகு சுபஹான் அல்லதி ஃபின்னாரி சுல்தானுகு சுபஹான் அல்லதி ஃபில் ஹவாஐ ரூஹு சுபஹான் அல்லதி ஃபில் ஹவாஐ ரூஹுஹு ரூஹுஹு சுபஹான் அல்லதி ஃபில் ஹவாயி ரூஹுஹு சுபஹான் அல்லதி ஃபில் குபூரி கலாவுஹு சுபஹா சுபஹான் அல்லதி ஃபில் குபூரி கலா கலாவஹு உகுவ வகுவா நிறுவுல சுபஹான் அல்லதி ரஃப அஸ்மாயி சுபஹான் அல்லதி ரஃப அஸ்மாயி சுபஹான் அல்லதி வல் வல அல் அர் அர்ல வல அல் அர்ல சுபஹான் அல்லதி வல அல் அர்ல சுபஹான் அல்லதி லா மல்ஜா வலா மன்ஜா மின்ஹு சுபஹான் அல்லதி மல்ஜா. அப்புறம் வலா மன்ஜா மின்ஹு வலா மின்ஜா மன்ஜா மி மின்ஹு சுபஹான் அல்லதி மல்ஜா வலா மன்ஜா மின்ஹு இல்லா இலைஹி இல்லா இலைஹி அதோட சேர்த்துக்கிறங்க. சுபஹான் அல்லதி மல்ஜா வலா மன்ஜா மின்ஹு இல்லா இலைஹி. இது ஆயிரம் தடவை ஓதணுமா, அவ்வளோ நன்மை இருக்கான். ஓதுங்க, என்ன நமக்கு வாய்க்கு வேலை இருக்குது இன்ஷால்லா. எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்லிட்டேன், நாளைக்கு நானும் செய்யணும் இன்ஷால்லா, நீங்களும் செய்யுங்க. அரபா நாளில் ஓத வேண்டியது லாயிலாக இல்லல்லாஹு வஹதஹு லாசரிக்கலகு லகுல் முல்கு வலகுல் ஹம்து வஹுவலா குல்லி ஷையின். நான் முதல்ல சொன்னேன்ல, இந்த களிமா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் வலா லாயிலா இல்லல்லாஹு வஹதஹு லாசரிக்கலகு லகுல் முல்கு வலகுல் ஹம்து இஹு ஈ வயுமீத்து வஹுவலா குல்லி ஷையின் கதீர் வரும். அதில் வந்து லாயிலா இல்லல்லாஹு வஹதஹு லாசரிக்கலகு லகுல் முல்கு வலகுல் ஹம்து ஈஹு ஈ வயுமீத்து வீதல் ஹைரு வஹுவலா குல்லி ஷையின் கதீர்னு அதில் வரும். நானூறு நானூறு தடவை ஓதுறதுல. இதில் வந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லகுல் முல்கு வலகுல் ஹம்து வஹுவலா குல்லி ஷையின் கதீர் வரும். இதை நூறு தடவை ஓதணுமா. அப்புறம் குல்வல்லாஹு நூறு தடவை ஓதணுமா. அப்புறம் அல்லாம சல்லி அலா சையதினா முஹம்மதின் கமா சல்லைத்த ப வ வ சல்லம்த அலா இப்ராஹீம வ அலா இப்ராஹீம இன்னக்க ஹமீதுன் மஜீத் வ அலைனா மா மா ஆகும். அந்த தொழுகையில் ஓதுற மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன். அல்லாம சல்லி அலா செய்தினா முஹம்மதின் கமா சல்லைத்த வ சல்லம்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதுன் மஜீது வ அலைனா மாகும். மறுபடியும் சொல்கிறேன். அல்லாம சல்லி அலா செய்தினா முஹம்மதின் கமா சல்லைத்த வ சல்லம்த அலா இப்ராஹீம வ அலாலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதுன் மஜீத் வ அலைனா மா ஆகும். இதையும் ஒதுக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு லா யசூகுல் ஹைரா இல்லல்லாஹு, இதை வந்து நூறு தடவை ஓதணுமா. மறுபடியும் சொல்கிறேன். பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு லா யஹு யசூகுல் ஹைரா இல்லல்லாஹு. அப்புறம் பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு, பிஸ்மில்லாஹி மாசா அல்லா தான் வரும், சின்ன சின்ன வார்த்தை கூட வருது. மாசா அல்லாஹு யஸ்ரி ஹுஸ்தி ஆ இல்லல்லாஹு, பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு லா யஸ்ரி புஸ்தி ஆ இல்லல்லாஹு, இது நூறு தடவை ஓதணுமா. அப்புறம் பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு வமா பிக்கும் மின் நிஹமதி ஃபமினல்லாஹு, இதுலேயும் பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு தான், சின்ன வார்த்தை தான் வருது. வமா பிக்கும் மின் நிஹமதி ஃபமில்லா ஃபமினல்லாஹு நூறு தடவை. அப்புறம் பிஸ்மில்லாஹி மாசா அல்லாஹு லாஹோல வலாஹொத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலி, எல்லாருக்கும் தெரியும். இதே நூறு தடவை ஓதுங்க. இந்த தஸ்பீகை யாரெல்லாம் அரபா நாளில் ஓதி தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் துவா செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் அவர்களுடைய பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான் என்று நம் கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அனுப்பி அனுப்பி வைத்து இதை கூறினாங்களாம். இதை அனுப்பிய ரஷீத் அகமது, அப்புறம் முர்ஷித் அகமது, இந்த ரெண்டு பேர் பேருக்கும் துவா செய்யுங்க. ஏன்னா அவங்க தான் இதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன பேர்? ரஷீத் அகமது, முர்ஷித் அகமது, அண்ணன் தம்பி போல இருக்குது. ரஷீது அகமது, அப்புறம் முர்ஷித் அகமது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் துவா செய்யுங்க. இதை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன், எனக்காக வேண்டியும். இதை எனக்கு அனுப்பி வச்ச புள்ள யாருன்னா யாசி யாஸ்மின் பானு, அந்த பிள்ளைக்காக வேண்டி எல்லாரும் துவா செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ் எல்லாத்தையும் தாரேங்கிறான். சரி, அப்புறம் நோன்பு இருக்காதவங்களுக்கு இன்று இரவு நோன்பு வைங்க. ஒரு நோன்பு வைக்கக்கூடாது, அது எகுதிகள் வைக்கிற நோன்புன்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ராத்திரி வச்சா ரெண்டு வருஷத்து நன்மை அல்லாஹ் தருவான். வைக்காதவங்களும் வச்சுக்கிறோங்க. இன்றைக்கி ராத்திரி நோன்பு இருந்தால் அரப்பா நாள் நோன்பு ஆகும். நீங்கள் நோன்பு வச்சிங்கன்னா என்ன ஆகும்? ரெண்டு வருஷத்து நன்மை தருவான். மறுபடியும் ஒரு நிமிஷம் பக்ரீத் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு நோன்பு வச்சுருங்க. வைக்காதவங்க ரெண்டு தான் வைக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் சதக்கா செய்யுங்க. சதக்கா வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து ரூபாயாவது ஒரு மிஸ்கினுக்கு ஒரு சாயாவது வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுக்கும்போது அல்லாஹ் இந்த நன்மையை என் தாய் தகப்பனுக்கு இந்த நன்மையை எத்தி வைக்கிறேன் அல்லான்னு சொல்லுங்கள். தாய் தகப்பன் செஞ்சால் ஒரு லட்சம் நன்மை அல்லாஹ் தரானா, மறந்துடாதீங்க. ஒரு லட்சம் நன்மை அல்லாஹ் தரானா, அதனால் மறந்துடாதீங்க. அப்புறம் குர்பான் கொடுக்குறவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் பொம்பளைங்க கொடுக்க மாட்டீங்க, ஆம்பளைங்க கொடுப்பாங்க. சொல்லி கொடுங்க அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. அறுக்கிறதுக்கு முந்தி பிஸ் அவர் சொல்லி பிஸ்ன்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம காதா லக வமின்க, அல்லாஹும்ம ஹாதா லக வமின்க. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம ஹாதா லக வமின்க. அவர் சொல்லி பிஸ்ன்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம ஹாதா லக வமின்க பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கணும். ஆம்பளைங்களுக்கு தெரி தெரியாது, சும்மா அறுத்துருவாங்க, எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்து நின்று சொல்லி கொடுத்து இன்ஷால்லா அறுக்க சொல்லுங்கள். அப்புறம் வானம் பூமியை எவன் படைத்தானோ நிச்சயமாக அந்த அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவின் பக்கமே நான் என்னை முன்னோக்குகிறேன். நான் இணை வைப்பவன் அல்ல. நிச்சயமாக எனது தொழுகையும் எனது வணக்கமும் என் வாழ்வும் என் மரணமும் அகிலத்தாரை படைத்த படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே உரியதுன்னு என்ன செய்யணும்? இதையும் சொல்லணுமா? எனது வானம் பூமியை எவன் படைத்தா என்னது சொல்லணும்? முதல்ல அவசலி பிஸ்மின்னு சொல்லிட்டு அல்லாஹும்மா ஹாதா லக வமின்க பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கணும். இதை கேட்டுட்டு நீங்கள் ஒரு சீட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் போய் நோட்டத்துக்கு செல்லத்துக்கு தெரிய முடியாது. எழுதி வச்சு அவன்கிட்ட என்ன சொல்லுங்க, அதை சொல்ல சொல்லுங்கள். வானம் பூமி எவன் படைத்தானோ நிச்சயமாக அந்த அல்லாவின் பக்கமே நான் என்னை முன்னோக்குகிறேன். நான் இணை வைப்பவன் அல்ல. நிச்சயமாக எனது தொழுகையும் எனது வணக்கமும் என் வாழ்வும் என் மரணமும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கு உரியதுன்னு நம்ம சொல்லணும். அர்த்தம் முடிச்சுட்டு அப்புறம் குர்பான் கொடுத்த பிறகு ஒரு துவா கேளுங்க. யா அல்லாஹ், நீ உனது தோழர் எங்கள் தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடமிருந்து இன்னும் உனது உற்ற பாசத்திற்குரிய எங்கள் தலைவர் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்தும் குர்பான் ஏற்றுக்கொண்டது போல எங்களுடைய இந்த குர்பானையும் ஏற்றுக்கொள்வாயாக என்று அறுத்த பிறகு சொல்லிவிடுங்க. மறுபடி சொல்லணுமா? சரி. யா அல்லாஹ், நீ உனது தோழர் எங்கள் தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் அவர்களிடம் இருந்தும் இன்னும் உனது உற்ற பாசத்திற்குரிய எங்கள் தலைவர் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் இருந்தும் குர்பானியை நீ ஏற்றுக்கொண்டது போல இந்த குர்பானியையும் நீ ஏற்று எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயா என்று என்ன செய்யணும்? அர்த்தம் முடிச்சபடி சொல்லிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். இது இன்னைக்கு தான் அங்கே வந்துச்சு. இதை எடுத்து மறுபடியும் உங்களுக்கு சொல்லணும்.
வெள்ளிக்கிழமை வரைக்கும் காத்திருந்து அவங்களுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதை மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்டு என்னென்ன திக்கி இருக்கோ என்னென்ன சொல்லணுமோ செஞ்சுக்கிறங்க. நோன்பு வைங்க. நோன்பு வைக்க சிலருக்கு இனி நஃபிலா சுன்னத்தான்னு தெரியாது. என்ன சொல்லுங்க, யா அல்லாஹ் இந்த அரஃபா நோன்பு அரஃபா நான் நோன்பை நான் வைக்கிறேன், ஏந்துக்கு அல்லா என்னமோ ரெண்டு வருஷத்து நன்மையை தருவியாமல யாரெல்லாம் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் இந்த பாக்கியத்தை கொடுத்துடலா, எங்களுக்கும் கொடுத்துடலா, நோன்பு வைக்காதவங்களையே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கலாம் நல்லா துவா செய்யுங்க. அப்புறம் பாலஸ்தீன் மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்ய மறந்துடாதீங்க. எல்லா நேரமும் அவங்களுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு தெரியலையோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு நம்ம துவா செஞ்சாலும் நம்ம சொல்லி கொடுத்தாலும் அதுக்குள்ள நன்மை எல்லாம் நமக்கு தந்துடுவான். அதனால் யாருக்கும் சொல்லிக் கொடுங்க பாருங்கள். அப்புறம் எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். அப்புறம் என்ன சொல்லணும்னா நினைவு வர மாட்டேங்குது. சரி பா, நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல நல்ல அறிவையும் நல்ல பாவமன்னிப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலக முஸ்லீமுக்கும் மூணு சொன்ன ஆண் பெண்ணுக்கும் மூணு சொன்ன ஹபராலிக்கும் கிடைக்க கிருபை செய்யட்டும். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொல்லணும்னு நினச்சேன்ல, மறந்துட்டேன். அல்லாஹு சமது. அல்லாஹு சமதுனா என்ன? அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். நான் போன வீடியோலே சொல்லிட்டேன். அல்லாஹு சமது அதிகமாக சொல்லுங்கள். அல்லாஹு சமதுனா அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன் அர்த்தம். அது சொல்ல மறந்துட்டேன். நான் இப்போ நினைவு அல்லாஹ் தந்துட்டான். அவன் ஞாபகம் தந்தால் தான் சொல்ல முடியும். அதனால தான் எழுதி வச்சு பேசுறது. சிலதை மறந்துடுவேன். வயசு எழுபத்தாறு ஆயிடுச்சு. சில நேரம் சைத்தான் குழப்படி விட்டுருவான். அதனால தான் நானே எழுதுறேன். நானே நானே எழுதி உங்களுக்கு படிக்கிறேன். ஏன்னா இதையும் சொல்ல மறந்துடுவேன். இன்ஷா அல்லாஹ். வாயிரதாம சொல்லிட்டேன்னா வா சா ஜஸல்லாஹு அண்ணா முகமதம் மாஹுவ அகுலு. ஜஸல்லாஹு அண்ணா முகமதம் மாஹுவ அகுலு. ஜஸல்லாஹு அண்ணா முகமதம் மாஹுவ அகுலு. ரப்பனா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன்.
அப்படியே காமிக்குது பாரு.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன்.
எப்படி இருந்தாலும் ப்ரூஃப் வந்து எனக்கு வந்து
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வீடு
அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.
அதனால பத்திரம், ஏன்னா திடீர்னு பத்திரம் கித்திரம் வீடு எதுவும் வேலை.